தொடர்ந்து வந்து படத்தோடைய காஸ்ட்டை வந்து இப்போ நம்ம மீட் பண்ண போறோம் அதில் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்ச குரல் வசீகரர் வி டிவி கணேஷ் அவர்களை இப்பொழுது வந்து மேடைக்கு வரவேற்கிறோம் அண்ட் அவரோட சேர்ந்து அன்றும் இன்றும் என்றும் சரளமான குணச்சித்திர நடிகையான கோவி சரளா மேடம் அவர்களையும் மேடைக்கு வரவேற்கிறோம் வரும்போது தான் உங்களை நினைச்சிட்டு தேங்க் சரி குட் ஈவினிங் எவ்ரிபடி குட் ஈவினிங் எடுத்த உடனே தடுமாறு தான் இவங்களை பத்தி நினைச்சிட்டே வந்தேன் இந்த படத்துல மூணு கேரக்டர் தான் ஏன்னா இவர் கண்டினியூஸ் டேட் இருக்காங்க இந்த படத்தை பண்ணாங்க அந்த டைத்துல நான் தெலுங்குல வந்து பிரபாஸ் படம் பண்ணிட்டு இருக்கேன் இதில் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மேடத்துக்கு தெரியும் மீசையை எடுத்துருன்ட்டார் வந்ததும் ஐயோ தலைவா அது தெரிஞ்சதுன்னா அங்கே பிரபாஸ் படத்துக்கு திரும்பி போனோம் மீசை எடுக்கவே முடியாது அப்படின்னு கேரவன் வந்துட்டேன் வந்துட்டு யோசிச்சேன் சரி கிளம்பி போயிடலாமான்னு ஆனால் தலைவனோட பாசை வலை பிடிச்சி இழுத்துட்டேன் சரி பார்த்துக்கலாம் பிரபாஸ்லான்ட்டு மீசையை எடுத்து வேறு லெவலில் பா பாபு கூட சம சிங்காய்ட் நானே முதல்ல டவுட்டில் தான் பண்ணேன் செகண்டு தேர்டு எல்லாமே கேரளாவில் அந்த ஒரு பெரிய அரண்மனை செட்டப்பில் தேர்டு நான் அப்படியே அந்த கேரக்டராகவே மாறிட்டேன் எப்படின்னா இந்த ஒரு கார்பண்டர் கேரக்டர் அப்போ தான் ஃபோர்த்து டே போய் சொல்லிட்டேன் சார் மாரி சார் உங்களை தப்பாக நினச்சிட்டாங்க ஏதோ பழிக்கு வாங்குற மாதிரி இருந்தது நினச்சி எடுக்க சொன்னி ஆனால் உண்மையிலே இப்போ ஃப்ரேமில் பார்க்க பார்க்க எனக்கே அது வேற மாதிரி இருக்கு நான் தான்கிறது டவுட்டாக இருக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லி அதை பண்ணிட்டு இதில் என்ன பெரிய பியூட்டினா அஞ்சு நாள் எட்டு நாள் பத்து நாள் பத்தாவது நாள் பிரபாஸ் உண்மையிலேயே அங்கே வந்துட்டாரு டேட் கேட்குறாங்க நான் இங்கே முடியாதுன்ட்டு இங்கே ஒரு என்ன மேடத்தோட டேட் பாயிண்ட் வந்துட்டு பிடிச்சதோடு அந்த ஒன் டேக்கு அந்த மேனேஜர் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டான் இவன் கேரளாவில்தான் இருக்கிறானா அப்படின்ட்டு இவன் வந்தபோது என் பார்க்க பார்க்கக்கூடாது ஏன்னா அது ஒரு பெரிய வில்லங்கம் ஆகிடும் ஐயோ யோ இல்லாம இல்லாமல் இருக்கிறான்னு கூப்பிட்டு சொல்லிட்டு அந்த பிரபாஸ் டைரக்டர் செத்துருவான் அதனால் அவனை இப்படியே வச்சுட்டு இந்த கொரோனா டைம் வேறு மாஸ்க்கை போட்டு அப்படியே ஏற்றி திரும்பி ஏர்போர்ட்டுக்கு அனுப்பிச்சு விட்டான் ஸோ அளவுக்கு இந்த படம் நிஜமாகவே முதல்ல அப்படி இருந்து ஆனால் போக போக அப்புறம் டப்பிங் பேசின உடனே உண்மையிலே எனக்கே இந்த படம் பார்க்கணுன்ற ஒரு உணர்வு வருது ரெண்டாவது சுந்தர் சார்கிட்ட வந்து பேய் தோற்றதில்லைன்னு பேயை நம்பினால் தோற்றதில்லை அப்படி ஒரு டைலாக் சொல்லுவாரு அது உண்மையிலேயே பேய் படம்னு பார்க்கும்போது நம்ம என்ன ஃபீல் இருந்தால் டங்குன்னு அதுதான் அப்படியே கிருண் ஆகிடுச்சு ரொம்ப நல்லா இருக்கு அதே மாதிரி அவரு கே எப்படி இருந்தாலும் நூறு நூற்றி இருபது வருஷம் வாழ்வார் ஏன்னா அதுக்கு ஒரு ரீசன் அவரோட மனைவி இந்த மாதிரி மனைவி எல்லாருக்கும் கிடைச்சா ஜப்பான் மாதிரி எல்லாம் ஒன் டுவெண்ட்டி இயர்ஸ் வாழலாம் ரொம்ப டஃப் அது கிடைக்காது அந்த விதத்தில் அவர் ரொம்ப லக்கு ஸோ ஆல் த பெஸ்ட் சார் நீங்கள் இப்போ ஆரம்பிக்கலாம் எல்லாருக்கும் வணக்கம் ஏன்னா அவனி சினிமேக்ஸ் இந்த கம்பெனியில் நான் ஒரு கம்பெனி ஆர்டிஸ்டாக தான் நான் ஃபீல் ஆகிறேன் ஏன்னா இந்த படத்தில் வந்து இது ஒரு பெரிய கூட்டம் ஆனா ஒரே ஒரு சிங்கம் மட்டும்தான் இருக்கும் தான் இயக்குனர் சுந்தர்ஸ்ரீ சார் என்ன அப்படின்னா எல்லாரையும் கரெக்டா ரோன் பண்ணுவார் அவர் சும்மாதான் உட்கார்ந்துட்டு இருப்பாருன்னு நினைப்போம் ஆனா டக்குன்னு தான் நீங்க இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு நிஜமாகவே நம்ம ஒத்துக்கலான்னா கூட போட்டு காமிச்சுட்டுவாரு ஸோ அந்தளவுக்கு ஷார்ப்பு அதாவது ஒரு இன்னைக்கு இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் ஒரு இயக்குநர்கள் இந்த மாதிரி ஒரு டைமிங்கு அந்த ஷார்ட்ஸ் பிரிக்கிறது அந்த வேலை வாங்கிறது இந்த மாதிரி டைரக்டர்ஸ் ரொம்ப கம்மி அதெல்லாம் இந்த வரிசையில் இப்போதைக்கு முதல் இடம் வந்து சுந்தர் சி சார் அவர்கள் ஆமாம் ஏன்னா அவரோட அவர் கூட நடிக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் எனக்கு பயமாக தான் இருக்கும் திடீர்னு திட்டிடுவார் இல்லை சார் ஆமாம் ஏன்னா சரியா என்ன கரெக்டாக அவர் எதிர்பார்க்கறது வரணும் அது போல அவருடைய கோ டைரக்டர்ஸ் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே அவருக்கு கரெக்டாக நூல் பிடிச்ச மாதிரி கரெக்டாக இருப்பாங்க ஸோ இந்த யூனிட் கூட ஒர்க் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது அது மட்டும் இல்லை சுந்தர்சி அவர்களும் குஷ்பு அவர்களும் இவங்கனால இன்னைக்கு நாங்கள் அத்தனை பேரும் நிறைய டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவர்களுடைய குடும்பங்கள் எல்லாம் இன்றைக்கு சந்தோஷமா வாழுது அதனால அவங்களும் அவர்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்களும் நீடி நீண்டு நெடுங்காலம் சௌக்கியமா நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன் அவரு என்னங்க தமிழ அவரு அவங்க அவங்க ஃபேமிலி தம்பின்னு சொல்லிட்டாங்க குஷ்பு அதனால இந்த படத்தை பெரிய அளவுல வெற்றி பெறும் ஹீரோயின் அவங்களே தான் அவங்க பாருங்க வளர்ச்சி வளர்ச்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க நம்மளே எல்லாம் எடுக்க மாட்டாங்க கவலையப்படாதீங்க அங்க பாருங்க என்ன நடக்குது தெரியுமா ஆனா இது ஒரு பேன் இண்டியா படம் உங்களுக்கு தெரியுமா இந்த படம் வந்து இந்த நாலு பார்ட்லயும் வச்சு இந்த பார்ட் வந்து வேற வேற டிஃப்ரெண்டா இருக்கும் ஏன்னா யங்ஸ்டர்ஸ்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி ரொம்ப கேச்சிங்கா இந்த சிஜி ஒர்க்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க ஸோ நீங்க வேணா பாருங்க இந்த நாலு போர்ஷன்ல இந்த இந்த பார்ட் ஃபோர் வந்து பேசப்படும் இவ்வளோ டீட்டெயில் எப்படி தெரியும் உங்களுக்கு எல்லாம் ஒரு ஜென்ரல் நாலேஜ் தான் இது என்ன ரொம்ப நன்றிங்க இந்த படத்தில் நானும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ரொம்ப சந்தோஷம் அண்ட் சார் கூட எல்லாம் நல்லா எனக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிது ஸோ யோகி பாபு சார் இருக்காங்க சார் இருக்காங்க எல்லார் கூடயும் நான் நடித்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த படம் பெரிய அளவில் வெற்றி பெறணும்னு நான் எல்லாமெல்லாம் இறைவனை வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ அண்ட் விஷிங் யூ த பெஸ்ட் ஃபோர் இப்போ வந்து படத்தோட காஸ்ட்லேருந்து நம்ம முக்கியமான கதாபாத்திரங்களை வந்து மீட் பண்ண போகிறோம் சின்ன திரை வெள்ளித்திரை ரெண்டுலயுமே வந்து முத்திரை பதித்து வரும் சந்தோஷ் பிரதாப் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் அவரோட சேர்ந்து வந்து நிறைய இவரை பார்த்துருக்கோம் பட் அரண்மனையோட குடும்பத்துக்கு முதல் தடவையா வராரு ஜே பி சார் அவர்களையும் மேடைக்கு வரவேற்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் நடிக்க வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் தான் சார் கூட வேலை பாக்குற இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது அவரோட படங்கள் பார்க்கும்போது யோசிப்போம் நம்மளுக்கு இல்லை கேரக்டர் இல்லாமல் இருக்குமா அப்படின்ட்டு நான் நடிகர் ஆனதுக்கப்புறம் அந்த யோசனை வர ஆரம்பிச்சிருச்சு ஸோ இந்த படத்துக்கு கூப்பிடும்போது இட் வாஸ் ஐ ரியாலி ரியாலி ஃபெல்ட் வெரி ஹாப்பி ஒர்க்கிங் வித் அடுத்தது என் நான் மட்டும் இல்லை ஆர்டிஸ்ட் அத்தனை பேருமே சொல்லுவாங்க நல்ல வேலை தெரிஞ்ச டேரக்டர்கிட்ட வேலை செய்கிறது வந்து இட்ஸ் ப்ளஷர் இட்ஸ் ஃபன் எந்த விதமான ஸ்ட்ரெயினுமே இருக்காது ஸோ கிளியர் என்ன அவ்வளோ கிளாரிட்டி இருக்கும் ஸோ எவ்வளோ பெரிய இருந்தாலும் அது கொஞ்சம் கூட நம்மளுக்கு மென்டலாகவோ பிசிக்கலாவோ டிஸ்டர்ப் ஆகாமல் ரொம்ப அழகாக இருக்கும் ஸோ அந்த மாதிரி நல்ல ஒர்க் பண்ணுறதுங்கிறது இட்ஸ் ஹியூஜ் அண்ட் ஃபார்ச்சுனேட் இந்த படத்தில் வந்து சார் கூட ஜாயின் பண்ணது இது தொடரணும் இந்த படத்தில் வந்து நான் பேய் கூட சண்டை போடல அதனால் சாகலை இதோட அடுத்தது வரும்போது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தேங்க்ஸ் தேங்க்ஸ் சுந்தர் சார் இட் இஸ் இட்ஸ் அ அ அண்ட் ஒர்க்கிங் வித் யூ யூ யூனோ பார்ட் ஆஃப் தேங்க் வணக்கம் உண்மையாவே சுந்தர்சி சாரோட ஒர்க் பண்ணும்போது ஒரு அப்பா அண்ணன் ஒரு குரு மாதிரி ஒரு ஃபீல் வரும் லைக் சார் சொன்ன மாதிரி தான் ரொம்ப தெளிவு அந்த மாதிரி இருந்துட்டால் எங்கள் ஆர்டிஸ்ட் வந்து வேலையாக இருக்காது என்ன தேவைன்னு சொல்லிடுவார் அதே மாதிரி தேவையில்லாத ஷார்ட்ஸ் எதுவுமே இருக்காது அண்ட் அது தவிர்த்து அவர் கூட பர்சனலாக உட்காந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு அது எனக்கு லைஃப்லேயும் சரி சினிமாலேயும் சரி நிறைய உதவான்னு என்ன நான் நம்புகிறேன் And uh, it was a wonderful experience to be part of such a big team. And uh, Haran is like a celebration for all. To be part of that celebration, I'm very happy again. And thanks for giving me this opportunity, sir. Like, very happy to be part of it. And thank you all. I hope you love the movie. And uh, thank you once again. Thank you. Thank you.